பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் இங்கு காவல்துறை நண்பர்கள் இருக்கிறாங்க அதே போல பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய கருப்பு கொடி ஏந்தி நடக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நம்முடைய வீட்டு அருகில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்திருக்கின்றார் இன்று தமிழகம் முழுவதுமே எல்லா இடத்திலும் ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டராக இருக்கக்கூடியவர் அவருடைய வீட்டுக்கு முன் நின்று யாருக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாம இன்று திமுக அரசு நடத்தக்கூடிய இந்த அனைத்து கட்சி கூட்டம் தொகுதி அனைத்து கட்சி கூட்டத்தை கண்டித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தோம் என்று தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது முதல்ல எதற்காக திமுக அரசு மாநில அரசை எதிர்த்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் கருப்பு சட்டை அணிந்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கின்றான் என்ன காரணம் உங்களுக்கு தெரியும் தமிழகத்தை பொறுத்தவரை அண்டை மாநிலங்களோடு குறிப்பாக பக்கத்து மாநிலங்களோடு பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மாநிலம் நம்முடையது கேரளாவை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முல்லை பெரியார் அணை பிரச்சனை தொடர்ந்து நமக்கு இருக்கு பேபி அணையை தவிச்சுக்கிட்டு இருக்கோம் முல்லை பெரியார் அணையினுடைய நீர்மட்டத்தை உயர்த்த முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம் இதனால் லட்சக்கணக்கான விவசாய பெருமக்கள் ஒரு இடத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் மதுரை பகுதியிலிருந்து ஆரம்பிச்சீங்கன்னா முல்லை பெரியார் அணை பாசனம் முழுவதுமே அதே போல தென்காசி பக்கம் போயிட்டீங்கன்னா செண்பகுவள்ளி அணை அந்த திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை எண்பத்தி நான்குல சொல்லி இருந்தாங்க நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் செண்பகவல்லி அணையை சரிப்படுத்தி விடுவோம் என்று அது இவங்க செய்யாதனால கிட்டத்தட்ட தென்காசி மாவட்டத்தில் மட்டுமே இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட விவசாய பெருமக்களுக்கு அங்க பிரச்சனை இருக்கு திருவனந்தபுரம் இருந்து வரக்கூடிய கழிவுகள் எல்லாம் குப்பை கூடங்கள் எல்லாம் தமிழகத்திற்குள்ள கொட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க அது தென்காசியாக இருக்கட்டும் கோயம்புத்தூராக இருக்கட்டும் கேரளா பார்டரை ஓட்டி தமிழகத்திற்குள்ள அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்த பிறகு கேரளத்தில் தமிழகத்தை பொறுத்தவரை மருத்துவ கழிவுகளில் இருந்து மனித கழிவுகளிலிருந்து மிருக கழிவுகளில் இருந்து எல்லா விதமான கழிவுகளும் இது ஒரு பக்கம் கர்நாடகாவை பொறுத்தவரை நீண்ட நாட்கள் பிரச்சனை இருக்கக்கூடியது காவேரி பிரச்சனை குறிப்பாக இன்று மேகதாது அணையை கட்டியே தீர்வேன் என்று கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் திரு டி கே சிவகுமார் அவர்கள் கிளம்பி இருக்கின்றார்கள் தமிழக அரசு இதுவரை மறுப்பு கூட சொல்லல தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதுவரை எதிர்த்து கூட கேள்வி கேட்கல பந்திப்பூர்ல இரவு வாகன போக்குவரத்தை தடை செய்த பிறகு லட்சக்கணக்கான பொதுமக்கள் ஊட்டி கூடலூர்ல அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு பல ஆண்டுகளாக கேட்டுக் கொண்டிருக்கிறோம் வளர்ச்சி பெங்களூரை ஒட்டி இருக்கணும் வரைக்கும் ஒரு மெட்ரோ கனெக்ஷன் அது சென்னை பெங்களூர் மெட்ரோ காரிடராக வர வேண்டும் என்று சொல்லுகின்றோம் அதற்கும் கர்நாடக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கிறது இப்படி தமிழகத்திற்கு நியாயமாக வர வேண்டிய தண்ணீரில் இருந்து நியாயமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து எந்த ஒரு தீர்வு இல்லாம தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழக நான்கு ஆண்டுகள்ல தமிழகத்தினுடைய உரிமையை முழுவதாக கோட்டை விட்டிருக்கின்றார் உங்களுடைய கவனத்திற்காக கேரளாவுக்கு மட்டுமே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நான்கு நான்கு முறை முறை கேரளாவுக்கு மட்டுமே நான்கு முறை போய் தமிழகத்தினுடைய பிரச்சனையை ஒரு முறை கூட பேசல ஆனா இன்று கேரளாவினுடைய முதலமைச்சர் திரு விஜயன் அவர்களாக இருக்கட்டும் கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் திரு டி கே சிவகுமார் அவர்களாக இருக்கட்டும் தெலங்கா முதலமைச்சராக இருக்கட்டும் இவங்க எல்லாத்தையும் அழைத்து பிரச்சனையே இல்லாத இவங்க கற்பனைக்காக இவர்களுடைய கனவுக்காக இவர்களாக ஏற்படுத்திய தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை என்கின்ற நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் ஐடிசி ஹோட்டல்ல ஹோட்டல் அதனால் தமிழக மக்களுடைய உரிமையை தொடர்ந்து விட்டுக் கொடுத்து கடந்த நான்காண்டுகளாக திமுகவினுடைய ஆட்சியில உரிமையெல்லாம் விட்டுக் கொடுத்து இவர்களுக்கு அரசியல் லாபம் வர வேண்டும் என்பதற்காக கம்யூனிஸ்ட் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு காங்கிரஸ் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு கொண்டு நம்முடைய உரிமைகள் எல்லாம் விட்டு கொடுத்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் கருப்பு சட்டை அணிந்து தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றனர் வெறும் நாடகம் மட்டும்தான் தொகுதி மறுசீரமைப்புல தமிழகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் வரப்போறதில்லை தமிழகம் உட்பட எந்த மாநிலமாக இருந்தாலும் குறிப்பாக நம்முடைய தென்னிந்திய மாநிலங்கள் யாருமே அவர்களுடைய விகிதாச்சார அடிப்படை ஒரு சீட்டு கூட இழக்கப் போறதில்லை

பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழகம் முழுவதுமே கருப்பு கொடியேந்தி கருப்பு உடை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றனர் அன்பு சொந்தங்களே உங்களுக்கும் தெரியும் நம்முடைய தொண்டர்கள் கோஷமிட்டபடி தமிழகத்தில் எங்கேயுமே தமிழகத்தில் எங்கே பரவாயில்ல பேச தமிழகத்தில் எங்கேயுமே படுகொலைகள் நடக்காத ஒரு நாளே இல்லை பாலியல் வன்முறைகள் நடக்காத ஒரு நகரமே இல்லை ஊழல் இல்லாத எந்த ஒரு அரசு துறையுமே இல்லை என்கின்ற அடிப்படையில் இதை தினமும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் இதற்கெல்லாம் முதலமைச்சர் பேசணும் இன்னைக்கு இன்னொரு விஷயத்தை நம்முடைய முதலமைச்சருக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் தமிழகத்தில் அனைத்து கட்சிகள் நிறைய பேர் சொல்றாங்க நாம் இங்க ஒரு காஸ்ட் சென்சஸ் எடுக்கணும் ஜாதி அடிப்படையில் எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு கணக்கு எடுக்கணும் அதன் பிறகு நம்முடைய திட்டங்களை எல்லாம் கொண்டு சேர்ப்பதற்கு முயற்சி எடுக்கணும் இன்னைக்கு தெலங்கானுடைய முதலமைச்சர் வந்திருக்கிறாங்க அந்த மாநிலத்தில் அவர் ஜாதி சென்சஸ் எடுத்திருக்கிறார் எடுத்திருக்கிறாரு எடுத்த பிறகு ரிப்போர்ட்டை வெளியிட்டு இருக்கிறார் ஆனா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்ன சொல்லுவார் நாங்க எடுப்பதற்கு அனுமதி இல்ல மத்திய அரசு எடுக்கணும் அது எப்படி நியாயம் அதனால் தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய பல பொய்கள் இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்சமாகுது தெலங்கானாலிருந்து வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவருடைய மாநிலத்தில் ஜாதி சென்சஸ் எடுத்திருக்கிறார் ஆனா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடுக்க முடியாது மத்திய அரசு மேல பழிய போடுறாங்க அதையும் தெலங்கானா முதலமைச்சர்கிட்ட கத்துக்குங்க இதுல நீங்க தொகுதி மறுசீரமை பத்தி பேசுங்க பேசாம போங்க தமிழர்களுடைய உரிமையாக இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு செண்பகவல்லி அணை மருத்துவ கழிவு கூட்டுதல் இதெல்லாம் கேரளாட்ட பேசுங்க சென்னை மெட்ரோ பெங்களூர் காரிடார் குறிப்பாக பந்திப்பூர் இரவு நேரத்தில் செல்லக்கூடிய வாகன போக்குவரத்து பிரச்சனை மேகதாத்து அணைக்கு எதிர்ப்பு சொல்லி அனுப்புங்க இன்னைக்கு வந்திருக்கும் பொழுது எதிர்ப்பு சொல்லி ஆளுகின்ற கட்சியாக மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் எதிர்க்கிறோம் மோடியா தமிழகத்தினுடைய அனுமதி இல்லாம மேகதாத்து அணை கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வாயை திறந்து தமிழகத்தினுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு என்ன பிரச்சனை முதலமைச்சர் அவர்கள் என்று செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் இருந்தாலும் கூட ஒரு டீ பஜ்ஜி பிஸ்கட் சாப்பிட்ட பிறகு தமிழகத்தினுடைய உரிமையும் நிலைநாட்டி அந்தந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பேசி அனுப்புங்கன்னு நாங்கள் சொல்ல விரும்புகிறோம் அதை தாண்டி வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் இந்த கடுமையான வெயில் நின்று கொண்டிருக்கின்றீர்கள் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு கேள்விகள் இருந்தா பதில் சொல்றோம் இப்படி வர்றங்கண்ணா

மிக தெளிவாக பாராளுமன்றத்தில் நாம் சொல்லிவிட்டோம் மேகதாத்து அணை வந்து தமிழகம் புதுச்சேரி கேரளா இந்த மூன்று மாநிலத்தினுடைய அனுமதி இல்லாம எங்கே நீர் உற்பத்தியாகி வருகிறதோ அந்த மாநிலம் குறிப்பாக கர்நாடகா மாநிலம் அங்கே அணை கட்டுவதற்கு அனுமதி இல்லை என்று சொல்லிய பிறகு டி கே சிவக்குமார் அவருடைய பேச்சை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் யார் அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் தமிழகத்தினுடைய அனுமதி எப்பொழுதும் தேவையில்லை அணை கட்டியே தீர்வேன் அப்படின்னு டி கே சிவகுமார் சொன்னார் டி கே சிவகுமார் சொன்னார் மத்திய அரசு என்ன சொல்லுச்சு நீ அணை கட்டணுமா எல்லா மாநிலத்தையும் கலந்து பேசு அதுல யாராச்சும் ஒருத்தர் அப்செக்ட் பண்ணா கூட அணை கட்ட முடியாது என்று தெல்ல தெளிவாக சொன்ன பிறகு டி கே சிவகுமார் அவர்கள் இத அரசியல் பிரச்சனையாக இதற்கு எடுத்த பிறகு நான் சொல்வது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதை எதிர்த்து ஒரு குரல் கொடுத்தாரா இன்னைக்கு டி கே சிவகுமார் சித்தராமையா அவர்களை அழைப்பதற்காக பெங்களூருக்கு இங்கிருந்து மந்திரி அனுப்புறாங்க போன மந்திரிகள் முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க யாராச்சும் போய் பெங்களூருக்கு போய் சித்தராமையா அவர்களை சந்திச்சு சிவகுமார் அவர்களை சந்திச்சு தமிழகத்தினுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்களா எங்கேயுமே பதிவு செய்யுங்க எல்லா இடத்துலையும் உரிமை விட்டு கொடுத்துருக்காங்க கேரளாவை பொறுத்தவரை சென்பகோல்லி அணை அது உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று எழுவத்தி மூன்று பல காலகட்டத்தில் பிரச்சனை வந்த பொழுது கர்ம வீரர் காமராஜர் ஐயா முதல் பிரச்சனையை தீர்த்தாங்க இரண்டாவது பிரச்சனை வந்த பொழுது புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் தமிழகத்தினுடைய பணத்தை தூக்கி கேரளா கொடுத்தாங்க ரிப்பேர் பண்ணிக்கணும் அதன் பிறகு கேரள அரசு என்ன சொன்னாங்க நாங்கள் எந்த காரணத்துக்கும் விடமாட்டோம் என்று சொல்லிய பிறகு திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில எண்பத்தி நான்காவது பாயிண்ட் செண்பகவல்லி ஆணையை சரி பண்ணுவோம்னு சொல்லிருக்கிறான் அது சம்பந்தமா பேசுனாங்களா இப்ப சகோதரருக்கு தெரியும் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இன்னொரு மாநிலத்துக்கு போனாங்கன்னா என்ன பேசுனாங்கிற செய்தி குறிப்பு பத்திரிக்கை நண்பர்களுக்கு கொடுப்பாங்க செண்பகவள்ளி ஆணையை நான்கு முறை கேரளாவுக்கு சென்று பேசல ஆனால் எங்களுடைய ஆதங்கம் நாங்கள் சொல்வது மத்திய அரசுடைய வாதமாவே வச்சுக்குங்க ஏன்னா ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய தமிழக பாரதிஜாதா கட்சி மத்தியம் நாங்க சொல்றோம் இது இல்ல எதிர்ப்பு தெரிவிச்சாச்சு அப்படி இருக்கும் பொழுது திமுக வாயை திறந்து அவர்கள் எதிர்ப்பை பதிவு செய்வதற்கூட என்ன பிரச்சனைன்னு தான் நாங்கள் கேட்குறோங்கண்ணா பந்திப்பூரில் இரவு நேர போக்குவரத்து பிரச்சனை இது இரண்டு மாநில அரசும் உட்கார்ந்து ஒரு முறையாவது பேசலாமே உச்சநீதிமன்றம் தீர்ப்பிருக்கலாம் இருவரும் உட்கார்ந்து ஒரு முறை கூட பேசலையே பொம்மை சந்திரா டு ஹொசூர் அந்த இருபத்தி மூன்று கிலோமீட்டர் மெட்ரோ லைனை போட்டிங்கன்னா ஹசூரினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குங்கண்ணா எப்படி இருக்கும் அதுல பெங்களூர் என்ன சொல்றாங்க இல்லைல்ல பெங்களூருக்கு வெளியிருந்து தான் கனெக்ஷன் கொடுப்பேன் நமக்கு பெங்களூர் சென்ட்ரல் டு ஹொசூர் கனெக்ட் பண்ணனும் நாம கேட்குறோம் இது சம்பந்தமா ஒரு பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா காஸ்ட் ஷேரிங் பத்தி நடத்துறீங்களா எதுவுமே பேசாம தினமும் அரசியல் மட்டும் பேசிக் கொண்டிருந்தால் மாநிலத்தினுடைய வளர்ச்சியை முழுமையாக நம்முடைய முதலமைச்சர் விட்டு கொடுத்து விட்டார் என்பதுதான் எங்களுடைய கோபம் மட்டுமல்ல ஆதங்கம் விகிதாச்சார அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு செய்ய சொல்றாங்க ஆனா ஊபி பீகார் மற்ற மாநிலத்தில் விகிதாச்சார அடிப்படையோட கூடுதலாக தொகுதி வருது நம்ம விகிதாச்சார அடிப்படையில குறைவான தொகுதி வருது அவங்களுடைய பாயிண்ட் ஆகிறாங்க இல்லைங்கண்ணா இல்ல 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 எழுபத்தி ரெண்டு இல்லைங்கண்ணா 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 இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி

இன்னைக்கு நீங்க மறுபடியும் நைன்டீன் செவன்ட்டி ஒன் வச்சு கொண்டு போறீங்க அப்படின்னா கூட தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் நாம மக்கள் தொகை கட்டுப்பாட்டை எப்பவே அடைஞ்சிட்டோம் டூ பாயிண்ட் ஒன் ஃபெர்ட்டிலிட்ட அடைஞ்சிட்டோம் இன்னைக்கு நாம் கேட்பது தமிழ்நாடுக்கு ஏழு புள்ளி ஒன்று ஏழு மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூன்றுல முப்பத்தொம்போது ஏழு புள்ளி ஒன்று ஏழு அதை அன்னைக்கு காலகட்டத்தில் நமக்கு நியாயமா கிடைச்சிருக்கு இன்னைக்கு யூபி போனீங்கன்னா முப்பது லட்சம் இருபத்தெட்டு லட்சம் பேத்துக்கு ஒரு எம்பி இருக்கிறான் நமக்கு பதினெட்டு லட்சம் பதினாறு லட்சம் பேத்துக்கு இருக்கிறான் இன்னைக்கு மக்கள் தொகை அடிப்படையில் நீங்க இதை கொடுக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா எம்பிக்கள் அதிகமாயிரு அதனாலதான் பல இடத்துல நம்முடைய பிரதமர் அவங்க சொல்றாங்க இது காங்கிரஸ் கணக்கு மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் அதை செய்ய போவது இல்லைன்னு பிரதமர் தெளிவுபடுத்திருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்கு வந்த உள்துறை அமைச்சர் இல்ல இல்ல இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் ஏற்றம் இன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுக்கு ஏழு புள்ளி ஒன்னேழு நாளைக்கு ஒருவேளை சீட்டு எட்நூறு ஆனாலும் ஏழு புள்ளி ஒன்னேழு இன்னைக்கு யூபிக்கு என்ன விகிதாச்சாரம் இருக்கோ அவர்களுக்கும் அதே விகிதாச்சாரம் அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு மாநிலத்துக்கும் ஏற்றமில்லை எந்த ஒரு மாநிலத்துக்கும் இறக்கும் இல்லை எங்களை பொறுத்தவரை இது சரியானதாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம் விகிதாச்சார அடிப்படையை தவிர நீங்க எந்த ஆக்ஷன் எடுத்தாலும் நிலப்பரப்பு வச்சு போலாம் யூபி நிலப்பரப்பு பெருசு இல்ல நம்ம மக்கள் தொகையை வச்சு போலாம் யூபி மக்கள் தொகை அதிகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு பாப்புலேஷனுக்கு பின்னாடி நீங்க கணக்கு பார்த்தாலும் சகோதரருடைய கேள்விக்கு யூபி இன்னும் அதிக மக்கள் தொகை தான் இருக்கிறாங்க நீங்க ரெண்டு மக்கள் தொகையும் பேலன்ஸ் பண்ணா கூட ஆனா தமிழ்நாட்டுக்கு நல்லது இந்தியாவிற்கு நல்லதுன்னு கணக்கு பாத்தீங்கன்னா விகிதாச்சார அடிப்படை மட்டும்தான் நல்லது விஷயம் சொல்றாங்க அவங்க நாங்க வந்து மத்திய அரசு சொன்னத மக்கள் தொகை கட்டுப்படுத்துவதில் நாங்க தென் மாநிலம் வந்து சிறப்பாக செயல்பட்டோம் நான் வட மாநிலங்கள் சரியா செயல்படல அதனால மக்கள் தொகை பரப்பு அவங்க வந்து மறுசிரமைப்புன்னா கூடுதலான தொகுதி வருது நாங்க மத்திய அரசு சொன்னதை ஃபாலோ பண்ணதெல்லாம் எங்களுக்கு தண்டனையா இல்லைங்கன்னா மக்கள் தொகை அடிப்படையிலேயே வராது என்று சொல்லிய பிறகு திமுக அரசு சொல்லக்கூடிய வாதம் எங்க வருதுங்கண்ணா மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசிறமைப்பு நடக்காது என்று சொல்லிய பிறகு திமுக சொல்லக்கூடிய காரணத்துல என்ன நியாயம் இருக்குங்கண்ணா நாம் இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மக்கள் தொகை அடிப்படையில வைத்த முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை பேசுறோம் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று அதே விகிதாச்சார அடிப்படையில உயர்வு இருக்கும் என்று சொல்லும் பொழுது திமுக சொல்லுகின்ற அந்த காரணமே தவறுதானே தானே இன்னைக்கு திமுக இங்கெல்லாம் கூப்பிட்டு பேசுறாங்க எத்தனை குறிப்பாக மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கிறாங்க நான் வரமாட்டேன் எனக்கு இதை விட இன்னொரு பிரச்சனை பேசிக்கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய கவனம் இங்கே திசை திருப்ப விட மாட்டேன் என்று ஆம் ஆத்மி கட்சி வந்திருக்கிறாங்க இதே திமுக வடக்கில் இருக்கக்கூடிய இந்தியர்களை எத்தனை முறை தவறா பேசி இருக்கிறாங்க அதையெல்லாம் வந்திருக்க கூடியவர்கள் கேட்டுட்டு போவாங்களா பஞ்சாபினுடைய முதலமைச்சர் கேட்டுட்டு போனோம் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் கேட்டுட்டு போனோம் அவங்களே வந்திருக்கிறாங்க கேட்டுட்டு போனோம் அதனால இவர்கள் வந்து இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு ஏன் நேற்று முன்தினம் கூட ஒரு அமைச்சர் பன்னிக்குட்டி போடுற மாதிரி வட இந்தியால பன்னிக்குட்டி போடுற மாதிரி போடுறாங்க இதெல்லாம் ஒரு நியாயமா இதெல்லாம் தமிழகத்தினுடைய மக்களுடைய வெளிப்பாடா இதை போன்ற பேச்சுக்கள் எல்லாம் ஆனால் வெறும் ஏமாற்று வேலை பித்தலாட்டு வேலை மட்டும் செய்து

எந்த ஒரு வழக்குமே எந்த ஒரு ரைடுமே அன்னைக்கே கைது பண்ண மாட்டாங்க ஆனால் யாரும் பண்ண மாட்டாங்க அது இன்னும் அப்பீல் இருக்கு அது இப்ப அப்பீல் இருக்கு ஒருவேளை கனிமொழி அக்கா வெளியே வந்துட்டீங்க நீங்க சொன்னா கூட அது நீங்க அப்பீல் இல்ல பாஸ்ட் ட்ராக் கோர்ட்ல சிபிஐ கோர்ட்ல போயிட்டு இருக்கு அதனால இன்னைக்கு திமுக நீங்க ரைடு பண்ணீங்க நைட்டை ஏன் கைது பண்ணல அப்ப நாங்க குற்றவாளிகள் இல்லை என்கிற வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது ஒரு ரைடு பண்ணதுக்கு அப்புறம் இன்ஃபர்மேஷன் எடுக்கிறாங்க டாக்குமெண்ட் எடுக்கிறாங்க செக் பண்ண போறாங்க தொடர்ந்து நடக்க போகுது செந்தில் பாலாஜியினுடைய அவருடைய கைதன ஒரே நாள்ல நடந்துச்சா ரைடு எப்ப நடந்துச்சு ஆனால் நிச்சயமாக யாராவது திமுக பகல் கனவு கண்டுட்டு நம்ம யார் நினைத்தாலும் கூட இடி விடக்கூடாது என்பது கோரிக்கை அமைப்புகள் யார் ஊழல் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் என்கின்ற வாதத்தை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி வைத்துக் கொண்டிருக்கின்றோம் நிச்சயமாக இந்த டாஸ்மார்க் ஊழல் இந்தியாவையே ஒழுக்கக்கூடிய ஒரு ஊழலாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் சரித்திரத்தை மாற்றக்கூடிய ஒரு ஊழலாக இருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை சொல்றாங்க டெல்லியில அதே போல பண்ணாங்க பிஜேபி தமிழ்நாட்டில் வந்து கையில் எடுக்கிறாங்க ஆனா நேரடியாக அரசு துறையில ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் இல்ல ஒப்பந்தம் ஒரு மையமாக வச்சு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க அது விருதா குற்றச்சாட்டு மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க அண்ணா அது திமுக வாதம் திமுக இன்னொரு வாதம் சொன்னாங்க இன்னைக்கு இடி நடவடிக்கை எடுத்திருப்பதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்களுடைய காலத்துல போட்ட எந்த எஃப்ஐஆர் இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே மாசத்துல நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம் எங்க ஆட்சியில போட்டது இல்ல இடியினுடைய அபிடவிட் கோர்ட்ல பாத்துருந்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு போட்ட பல எஃப்ஐஆர் அதுல கோட் பண்ணியிருக்காங்க பல எஃப்ஐஆர் கோட் பண்ணியிருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்த பிறகு அதையே திமுக மறைத்து எங்களுக்கும் அதற்கும் தொடர்பு இல்லைங்கிறாங்க செகண்ட் இன்னைக்கு தமிழகத்தில் எல்லாரும் பேசக்கூடிய ஒரு விஷயம் பத்து ரூபாய் இருபது ரூபா ஒரு கோட்டர் பாண்டுக்கு எக்ஸா வாங்குறாங்க அப்படி இருக்கும் பொழுது நீ திமுக காரனே ஒத்துக்கிட்டு போய் எங்களுடைய போட்டோ எல்லாம் ஒட்டுறான் இங்க எம்ஆர்பி ரேட்டுக்கு தான் நாங்க விற்கிறோம்னா அது எங்களுக்கு பெருமையாக கருதுகின்றோம் பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனை எடுத்த பிறகு டாஸ் மார்க்குக்கு போன சகோதரர்களுக்கு கூட எம்ஆர்பி ரேட்டு கிடைக்குதுன்னா அதற்கும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம் அது மட்டும் இல்ல தொடர்ந்து பேசக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஜெகத் ரட்சகன் அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்காடு அவங்க வீட்டில் நடந்த ரைடு இன்னைக்கு நான் சொல்ல அக்காடை பத்தி அன்னைக்கே ஆயிரம் கோடி ரூபாய் என்று இன்கம் டாக்ஸ் சொன்னாங்க அவருடைய சாராய ஆலையில வரி ஏய்ப்பு நடந்திருப்பது அதனால் தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னா திமுக இன்னைக்கு சொல்ல நாளைக்கு சொல்லலாம் இடியும் இங்க தான் இருக்க போகுது திமுகவும் இங்க தான் இருக்க போகுது நீங்க இங்க இருக்க போறீங்க நான் இங்க தான் இருக்க போறேன் அதனால் நிச்சயமாக வருகின்ற காலத்துல இந்த ஊழலுடைய பரிணாமத்தை நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க நானும் பார்க்கத்தான் போறேங்க